அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 29 மற்றும் 30ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும்போது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளரவிடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார். எஜமான் தன் நிலத்தில் கோதுமை விதைகளை விதைத்தான். ஆனால் இரவில் அவனுடைய வேலைக்காரர்கள் நித்திரை பண்ணி கொண்டிருக்கையில் சத்துரு வந்து களைகளை விதைத்துவிட்டு சென்றான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் பயிரோடு கூட வளர்ந்திருக்கிறதை வேலைக்காரர்கள் கண்டார்கள். கோதுமை விதையானது அவர்களை குறிக்கிறது. யார் பரலோக ராஜ்யத்தின் வாரிசுகளாய் இருக்கிறார்கள். அதாவது யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் தங்கள் நம்பிக்கையை வைத்து அவரை விசுவாசித்து தங்கள் வாழ்க்கையில் அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டு மேலும் தங்கள் வாழ்க்கையில் அவருடைய குணங்களை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறார்கள். களையானது அவர்களை குறிக்கிறது. எவர்கள் இன்னும் மனமாற்றம் அடையவில்லை, மேலும் தங்களை ஆண்டவருடைய வழி நின்று தூரமாக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய நடைமுறைகள் கர்த்தருடைய குணங்களை வெளிப்படுத்துகிறதில்லை. இந்த உவமை இன்றுள்ள கிறிஸ்தவ சமுதாயத்தின் உண்மைகளை சுட்டிக்காட்டுகிறதா இருக்கிறது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, வாருங்கள், இன்று நாம் நம்மை ஆராய்ந்து சோதிப்போமாக. ஆண்டவருடைய வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை வாழாமல் உலகத்திற்கொத்த வாழ்க்கையை வாழ்வீர்களானால் உங்களை நீங்களே ஏமாற்றுகிறவர்களாய் இருப்பீர்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையின் உண்மை நிலையை சோதித்தறிந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் நீங்கள் திரும்பி வர வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.